எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் 37வது அதிகாரம் அதில் 40வது வசனம், அதில் கடைசி பகுதியை மாத்திரம் எடுத்துக்கொள்வோம். அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கனுடைய கைக்கு தப்புவித்து ரட்சிக்கிறார். துன்மார்க்கனுடைய கை என்றால் என்ன? நம்மளை வேதனைப்படுத்துகிற கை. ஒரு சமயம் ஒருத்தங்கிட்ட வந்து வட்டிக்கு கொடுக்குற ஒரு வட்டி கிட்ட வாங்குற மனுஷன்ட்ட ஒரு குடும்பம் அகப்பட்டு விட்டது. அவங்க வந்து அந்த மனுஷனை வந்து ரொம்ப நெருக்கி கொல்லுற அளவுக்கு வேதனைப்படுத்திட்டாங்க. முதல்ல வட்டி கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த கொரோனா காலம் வந்த உடனே ரொம்ப வருமான வழி இல்லை, ஒண்ணுமே இல்லை, வழி இல்லையேன்னு சொல்லி நிற்கிறாங்க. எனக்கு நீ வட்டி கொடுன்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு பேக்ரவுண்ட் சப்போர்ட்லாம் ஒண்ணுமே இல்லை. இருந்தாலும் என்ன பண்ணுன்னு சொல்லி ரொம்ப மனம் உடைஞ்சு போய் வாழதை காட்டிலும் குடும்பமாய் தற்கொலை பண்ணிக்கிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் ஆண்டவருடைய பிள்ளைங்க நம்ம அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ஜெபம் பண்ணியிருக்காங்க. குடும்பமா முழங்கால் போட்டாங்க. அதாவது அவன் என்ன சொன்னா, ஒரு தேதி சொல்லியிருக்கான். அந்த தேதியில வரும்பொழுது நீ பணம் இல்லைன்னா நான் குடும்பத்தை கொண்டு போட்டுட்டு இந்த சொத்தை நான் எடுத்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டான். என்ன இவங்க எல்லாம் பயப்படுறாங்க. ஏன்னா ஒரு ரவுடிகிட்ட போய் வாங்கிட்டோமேன்னு சொல்லி ரொம்ப மனம் கலங்கி ரொம்ப நொறுங்கி போய் என்ன செய்ய போறேன்னு சொல்லி வேதனையோடு இருந்திருக்கிறாங்க. அந்த குடும்பம் வந்து குடும்பமாக ஜெபம் பண்ணியிருக்காங்க. இரவும் பகலும் ஜெபம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃப்ரீ டைம் தானே. ஆனால் பயத்திலையும் கலக்கத்திலையும் ஜெபம் பண்ணியிருக்காங்க. அந்த நாள் வந்தது, அந்த ஆள் வரவே இல்லை. ஒருவேளை நாளைக்கு வருவானோ, நாளை கழிச்சு வருவானோன்னு சொல்லி பயந்துகிட்டே இருந்திருக்கிறாங்க. வரவே இல்லை. ஒன்று என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த மனுஷன் கிளம்பி வரும்போது ஒரு பயங்கரமான விபத்து நடந்திருக்கு. அதுல பெரிய அடி, தலையில அடிபட்டு கோமால இருக்கிறான், வாழ்வா சாமான் இருக்கிறான். முழு குடும்பமும் கைவிட்டுட்டது. இப்ப வாழறதுக்கே வழி இல்லை. அவனை வந்து ஹாஸ்பிட்டல்ல ஒரு பணத்தை எப்படி போட்டிருப்பாங்களோ அந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அவங்க வந்து அரண்டுட்டாங்க, ஐயோ அந்த மனுஷனுக்கு இப்படியா சொல்லி இவங்க கொஞ்சம் உதவி பண்ணி அவரை காப்பாத்திருந்தாங்க. ரொம்ப அழுதுட்டானா, நான் உங்களுக்கு எவ்வளவோ தீமை செய்யணும்னு நினைச்சேன், நீங்க எனக்கு நன்மை செஞ்சிட்டீங்கன்னு சொல்லி அந்த சொத்தை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க பேருக்கு மாத்தி எழுதி கொடுத்துட்டு போனாராம். ஆண்டவர் உங்களை மாத்திரமல்ல, உங்களுடைய கையிட்டு செய்கிற பிரயாசங்கள் மாத்திரமல்ல, உங்களுடைய வியாபாரத்தை மாத்திரமல்ல, எல்லா காரியங்களையும் தேவனும் துன்மார்க்கனுடைய கைக்கு விலக்கி பாதுகாப்பார். ஏன்? அது கர்த்தரால் உண்டான ஈவு. உங்களுக்கு ஒரு காரியம் கிடைக்குதுன்னா அது கர்த்தரால் கிடைக்கிற காரியம். அப்படிங்கும்போது ஆண்டவர் அதை மனுஷன் அசால்ட்டாக எடுத்துட்டு போக முடியாது. தேவன் உனக்கென்று ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார் என்றால் அது உன்னுடைய வாக்குத்தத்தம். நீ அந்த சூழ்நிலை எந்த வேதனையில இருக்கும்போது, எவ்வளவு கஷ்டத்தின் பாடுகள் நீ போகும்போது ஆண்டவர் உனக்கென்று ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுப்பார். நீங்க செல்ல திறந்து பார்க்கும்போது திடீர்னு ஒரு வேத வசனம் உங்க கண்களுக்கு முன்பாக தோன்றும். நீங்க திடீரென்று வேதனையோடு இருக்கும் பொழுது பைக்லேயோ பஸ்லேயோ போகும்போது ஒரு கார்ல ஒரு வசனம் உங்களுக்கு தோன்றும். ஏன்னா வேதனையோடு இருக்கும்போது ஒரு மேகசின் உங்க வீட்டுக்கு வரும். அந்த மேகசின்ல உள்ள வார்த்தைகள் அப்படியே உங்களுக்கு ஏற்றது போல இருக்கும். எதற்கு கர்த்தர் அந்த சூழ்நிலைகளில் உங்களை நான் எப்படி நடத்துவேன்னு சொல்லி ஆண்டு உங்களுக்கு சொல்லுகிறார். இப்ப நம்ம ஊழியம் எதுக்கு செய்கிறோம்? நீங்க வேதனையோடு இருப்பீங்க, துக்கத்தோடு இருப்பீங்க. அந்த காரியம் என்னன்னு ஆண்டவருக்கு தெரியும். அவசரப்பட்டு எந்த காரியமும் நீங்க செய்திடாதீங்கன்னு சொல்லதுக்காக தான் நம்மளும் ஒவ்வொரு காரியமும் நம்ம சொல்கிறோம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் போராட்டங்கள் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா ஒரு நாளும் நினைச்சுக்கோங்க, தேவன் உங்களுக்கு என்று ஒரு வாக்குத்தத்தமும் ஒரு ஆசீர்வாதத்தை நிர்ணயம் பண்ணியிருந்தா அது மனுஷனால் தடுக்க முடியாது, ஊழியக்காரனாலும் தடுக்க முடியாது, யாரு நினைத்தாலும் அதை தடுத்து நிறுத்தி விட முடியாது. பொல்லாத பிசாசினாலும் சரி, பொல்லாத மனிதர்களாலும் சரி, யாரும் அதை தடுக்க முடியாது. உங்களை வேதனை வேணா படுத்தலாம், ஆனா முடிவோ மகா நன்மையாய் தேவ பிள்ளைகளுக்கு இருக்கும், கேடாய் துன்மார்க்கனுக்கு முடியும். ஆனால் நீங்க சோர்ந்து போகாதீங்க, ரொம்ப கலங்கிட்டு இருக்காதீங்க. அது மாத்திரமில்ல, உங்களுடைய பலனை நீங்க நம்பக்கூடாது, கர்த்தருடைய பலனை நீங்க நம்பணும். என்னால் முடியாத ஆண்டவரே, எனக்கு நீங்க தான் உதவி செய்யணும். என்னை ஏறெடுத்து எனக்கு விரோதமாக இருக்கிற ஒவ்வொரு மனுஷனையும் நீர் பாரும், எனக்கு நன்மை செய்யும் என்று நீங்க தேவனிடத்தில் அன்பாயிருந்து கேளுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையை மாற்றுவார். மனம் நொந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தி நிறுத்துவார். நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனை, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற நான் யார் யார் இந்த காணொலி வழியாக வேதனையோடும் துக்கத்தோடும் மனம் சஞ்சலித்து மன சமாதானம் இல்லாமல் வேதனையோடு இந்த ஜெபத்தை பார்த்து அந்த மெசேஜை கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய நாம, உம்முடைய ரத்தத்தின் வல்லமை இறங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆணி பாய்ந்த கரம் இறங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். வியாதியின் கட்டுகள் நிர்மூலமாகட்டும் சொல்லி ஜெபிக்கிறேன். எல்லா பிரச்சனைகள் நிர்மூலமாகட்டும் சொல்லுகிறேன். சத்துருவின் காரியங்கள் நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அதிகாரிகள் எழும்பி வந்தால் அவர்களுக்கு விரோதமாய் கர்த்தர் கொடியேற்றுகிறார் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். முடிவோ நன்மையா இருக்கும் என்று நீர் சொன்னீரே இயேசுவே. அதே போல ஏன் நம்பி இந்த பிள்ளைகள் சார்ந்திருக்கிறபடியால் நீர் பூரண சமாதானத்தோடு காத்துக் கொள்கிறாங்க என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு எனும் அதிகாரமுள்ள நாமத்தில் நீர் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். பலப்படுத்துங்க, நன்மையினால் முடிசூட்டுங்க ஏசப்பா. காத்து கொண்டு வழிநடத்து ரட்சகர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அருமையான தேவ ஜனம், ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க, ஒரு நாளும் மடிந்து போகாதீங்க. துன்மார்க்கருடைய கைக்கு உங்களுடைய நன்மைகள் பாதுகாக்கப்படும், ஆசீர்வதிக்கப்படும். அது உங்க கரத்துல வந்து சேரும் பொழுது அதனால சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.